Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம ஸ்ரீ லலிதா திரிசதி ஸ்தோத்திரத்தில் 16வது ஸ்லோகத்தையும் அதன் பொருளையும் தெரிந்து கொள்ளலாம். லலாம ராஜதலிகா லம்பி முக்தாளதாஞ்சிதா லம்போதர பிரசூர்லப்யா லஜ்ஜாட்யா லயவர்ஜிதா. இப்பொழுது பொருளை தெரிந்து கொள்ளலாம். லலாம ராஜதலிகா கஸ்தூரி திலகத்துடன் கூடிய நெற்றி உடையவள். பராசக்தி தன் சரீரத்தில் ஆக்ஞா சக்கரத்தில் இருக்கும் பரமாத்மாவான பரமேஸ்வரனை கஸ்தூரி திலகம் வைத்து கௌரவிக்கிறார். அடுத்து லம்பி முக்தாளதாஞ்சிதா, தேகத்தில் அந்த அந்த அவயங்களுக்கு தக்கவாறு அணியப்பட்டிருக்கும் முத்து மாலைகளால் அலங்கரிக்கப்பட்டவள். அடுத்து லம்போதர பிரசூ, மகா கணபதியின் தாயானவள், அதாவது யானை முகத்தோனாகிய கணபதியை பிறப்பித்தவள். அடுத்து லப்யா, அவளை அண்டியவர்களால் அடையத்தக்கவள். அடுத்து லஜ்ஜாட்டியா, நாணம் என்னும் செல்வத்துடன் விளங்குபவள். பராசக்தி மறைந்திருந்து கொண்டே பக்தர்களுக்கு வேண்டிய வரங்களை கொடுக்கும் இயல்புடையவள் என்று பொருளாகிறது. அடுத்து லயவர்ஜிதா, அழிவற்றவள் அம்பிகை என்றும் எங்கும் நிறைந்து இருப்பதால் ஆரம்பமும் முடிவும் இல்லாதவள். இதனுடைய தொடர்ச்சியாக நாளை 17வது ஸ்லோகத்தையும் அதனுடைய பொருளையும் தெரிந்து கொள்ளலாம். இதுபோல தினந்தோறும் ஸ்ரீ லலிதா திரிசதி ஸ்தோத்திரத்தை பொருளோடு நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய ஆன்மீக விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.